Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் நாளைக்கு நடக்க இருக்கு. இந்த செயற்குழு கூட்டத்தில் யார் யாருக்கு என்னென்ன நோக்கங்கள் இருக்கு, யார் யார் என்னென்ன பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய வீட்டில் அதிமுக மூத்த நிர்வாகிகளோட அவர் வந்து ஆலோசனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கூட்டத்தில் என்னென்ன நோக்கங்கள், சீனியர்களுக்கு என்னென்ன நோக்கங்கள், அதாவது இரண்டு தரப்புக்குமே வந்து வேறு வேறு நோக்கங்கள் இதில் இருக்கு அப்படிங்கிறது வந்து தெளிவாக இருக்கு. முதல்ல வந்து நம்ம சீனியர்களுடைய நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சீனியர்கள் சில பேருக்கு வந்து என்ன நோக்கம் அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணையணும், தொடர்ச்சியா இப்படியே பிளவோடைய அதிமுக பயணிச்சது அப்படின்னா தொண்டர்கள் உடைய சோர்வு இன்னும் அதிகமாயிடும், அடுத்தடுத்த தேர்தல்களில் அது பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கட்சியை விட்டு வெளியில போனவங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைந்த அதிமுக மறுபடியும் உருவாகணும் அப்படிங்கிற நோக்கம் சில சீனியர்களுக்கு இருக்கு. அது தொடர்பான பேச்சுக்கள் கடந்த ஒரு மாதமாகவே பேசப்பட்டுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. ஸோ அதுக்கு பிறகு நடக்கிற ஒரு செயற்குழு கூட்டம் அப்படிங்கிறதுனால இந்த செயற்குழு கூட்டத்தில் அந்த விவகாரம் எடுக்கப்படலாம். அதிமுகவில் நடந்த பல முக்கியமான விஷயங்கள் இந்த மாதிரியான உள்ளரங்க கூட்டங்களில் பேசப்பட்டு தான் வெளியில வந்திருக்கு. ஆனா இந்த உள்ளரங்க கூட்டத்துக்கு முன்னாடியே இது தொடர்பான நிறைய விஷயங்கள் வெளியில பேசப்பட்டுருச்சு. எடப்பாடி பழனிசாமியோட ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஆறு மூத்த நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் நடத்திட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்துக்கலைனாலும் அவங்க அது தொடர்பான விஷயங்கள் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. அதே மாதிரி அதுக்கு பிறகு ஒரு கூட்டம் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி கலந்துக்காம எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து சேலம் இளங்கோவன் கலந்துக்கிட்டார். அதே மாதிரி மூத்த அமைச்சர்களோட மூத்த முன்னாள் அமைச்சர்களோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த ஒருங்கிணை தொடர்பான விஷயங்கள் பேசப்பட்டது. ஒருவேளை அதிமுக ஒருங்கிணைஞ்சது அப்படின்னா அதை எப்படி ஒர்க் அவுட் பண்றது, வெளியில இருந்து வர்றவங்களுக்கு வர்றவங்களை எப்படியெல்லாம் அகாமடேட் பண்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டதா அடுத்த கட்ட செய்திகள் வந்தது. இப்போ சீனியர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த விஷயத்தை ஒரு கருத்தொற்றுமை ஏற்படுத்தணும், ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்த்துறதுக்கான ஒரு நோக்கம் சீனியர் தலைவர்களுக்கு சில பேருக்கு வந்து இருக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு. ஆனா இதை வந்து தடுக்கிற நோக்கத்திலையும் வந்து சில சீனியர்கள் இருக்கிறாங்க, சில முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து காரணம் இருக்கு. இப்போ இந்த ஒற்றுமையை வலியுறுத்துறவங்க, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கட்சி தொடர்ச்சியா தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கு, இதுக்கு முக்கியமான காரணம் ஓட்டுகள் வெளியே போறது. இந்த மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் தென் மாவட்டத்தில் ரொம்ப பெரிய அடி நமக்கு விழுந்திருக்கு. இதுக்கு ஒரு பெர்செப்ஷன் எப்படி உருவாயிருச்சுன்னா, ஓபிஎஸ் சசிகலாலாம் வெளியில போயிட்டாங்க, ஓபிஎஸ் சசிகலாவுக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டார் அப்படிங்கிறதுனால அதிமுகவுக்கு வழமையா விழுகிற முக்குலத்தோர் சமூக வாக்குகள் இந்த முறை விழுகாததுனால தான் தென் மாவட்டங்களில் இவ்வளவு பெரிய சரிவு அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு குரல் தென் மாவட்டத்தை மையப்படுத்தி தான் எழுந்திருக்கு. மேற்கு மண்டலத்தை சேர்ந்த வட தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களும் அதுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. ஆனா இதை வேணான்னு சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க திருப்பி கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா கட்சிக்குள்ள குழப்பம் வரும். சசிகலா கட்சிக்குள்ள வர்றதா இருந்தா சசிகலாவினுடைய வருகை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சசிகலா குடும்பமும் உள்ள வரும். இன்னைக்கு அதிமுகல மேல்மட்டத்தில் இருக்கிற நிறைய தலைவர்கள், கிட்டத்தட்ட எல்லாருன்னே சொல்லலாம், சசிகலா குடும்பத்தால் அடையாளம் காட்டப்பட்டவங்க. ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கும் நெருக்கமானவர்கள் சசிகலா குடும்பத்தால் அடையாளம் காட்டப்பட்டவங்க, சசிகலா குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு விசுவாசமாக கடந்த காலங்களில் இருந்தவங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களை சந்திக்கிறதுல ஒரு சங்கடமான சூழல் ஏற்படலாம். மறுபடியும் அந்த குடும்பத்தினுடைய ஆதிக்கம் வந்ததுன்னா கட்சிக்குள்ள குழப்பம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ஒருங்கிணைவெல்லாம் வேணாம், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே கட்சி இயங்கட்டும் அப்படின்னு சொல்றவங்க முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சீனியர்களுடைய இதுன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் அவருடைய நோக்கமா இந்த செயற்குழு கூட்டத்தில் இருக்க போகுது. முதல் விஷயம், இந்த ஒருங்கிணைவு அப்படின்னு வர்ற குரல்களை எல்லாம் தடுக்கிறது. ஏன்னா ஒருங்கிணைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டார் அப்படின்னா அவரு அவருடைய ஆளுமையை கேள்விக்குள்ளாக்குன ஒரு இடத்தை நோக்கி அவரே அவரை நகர்த்திக்கிட்டதா அர்த்தம். அதிமுகவினுடைய ஒற்றை தலைமையா நான் உருவாகிட்டேன், அதிமுகவுக்கு ஒற்றை தலைமை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் சரியா வரும், கூட்டு தலைமை சரியா வராது. அதிமுகவினுடைய தோல்விகளுக்கெல்லாம் காரணம் கூட்டு தலைமை தான், கூட்டு தலைமையில முடிவெடுக்கிறதுல சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை முன்னிறுத்தி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதிமுகவினுடைய ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்துறதுக்கான வேலைகள் நடந்துச்சு. முதல்ல வந்து ஒரு இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் நடந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராகவும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டார். தேர்தல் ஆணையம் சில கண்டிஷன்ஸோட வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அவர் வந்து பொதுச் செயலாளராக அங்கீகரிச்சுட்டாங்க. ஆனால் நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு அந்த உத்தரவு கட்டுப்பட்டது, நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டு அது மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட தான் அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக ஒற்றை தலைமை அவர் தொடர்ந்துகிட்டு இருக்கார். இந்த முன்னாள் அமைச்சர்கள் முன்வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒற்றை தலைமை நம்ம கட்சிக்கு வெற்றியை தேடி தரல, இந்த ஒற்றை தலைமையா இந்த கட்சி உருவானதுக்கு சில பேரை கட்சியை விட்டு நம்ம வெளியே அனுப்ப வேண்டியிருந்தது, அப்படி வெளியே போனவங்களால் நிறைய பாதிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறதான் இவங்க முன்வைக்கிற வாதம். இந்த வாதத்தை ஏத்துக்கிட்டு இல்லை இந்த வாதத்தை ஏத்துக்கிட்டோ ஏத்துக்காமலோ ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அவரு கட்டி வச்சிருந்த அந்த கோட்டை மொத்தமா இடிஞ்சு விழுந்துரும். அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு ஒற்றை தலைமை தான் சரியா வரும். ஆனா அந்த ஒற்றை தலைமையா எடப்பாடி பழனிசாமி இருக்க தகுதி இல்லாதவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவரே ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும். அப்படிங்கிறதுனால இந்த ஒருங்கிணைவு தொடர்பான குரல்களை தடுக்க வேண்டிய ஒரு தேவை அவருக்கு இருக்கு. அதுக்கு அவருக்கு ஆதரவும் இருக்கு. கே பி முனுசாமி மாதிரியான முன்னாள் அமைச்சர்கள் அவர் பக்கம் தான் இருக்கிறாங்க. ஒற்றை தலைமையெல்லாம் வேணாம், அதாவது ஒருங்கிணைந்த அதிமுகலாம் வேணாம், வெளியில போனவங்க வெளியில போனவங்களாவே இருக்கட்டும், நம்ம இந்த இடத்துல இருந்து கட்சியை எப்படி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்வோம் அப்படிங்கிறது அவர் பக்கம் இருக்கிறவங்களுடைய குரலா இருக்கு. இதற்கு அடுத்ததா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற பெரிய சவால் என்னன்னா, இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கட்சிக்குள்ள நிலைநிறுத்திடணும் அப்படிங்கிறது அவருடைய இன்னொரு நோக்கமா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய முதல் நோக்கத்துக்கும் இரண்டாவது நோக்கத்துக்கும் நெருங்கின தொடர்பும் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்திச்சாங்கல்ல, எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, இவங்கள S P Velumani, C V Shanmugam இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான பங்கு வகிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வலிமையான ஒரு மேல்மட்ட தலைவர்களாகவும் அதிமுகவுக்குள்ளே இருக்காங்க. எஸ்பி வேலுமணியை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளராக இருக்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி edappadi palanisamy வச்சிருந்த பொறுப்பு வச்சிருக்கிறார், அமைப்பு செயலாளராக இருக்கிறார், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளராகவும் அவர் இருக்கிறார். இதுல எஸ்பி வேலுமணி க கட்டுப்பாட்டுக்கு கீழே ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் வருது, ஐந்துலேருந்து ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் வருது. சி வி சண்முகத்துக்கு கீழே விழுப்புரம் மாவட்டம் ஒட்டுமொத்தமாக சி வி சண்முகத்தினுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் வருது. ஆனால் நீங்கள் அதிமுகவில் வந்து எண்பதுக்கும் அதிகமான மாவட்டங்கள் இருக்குது. எண்பதுக்கும் அதிகமான மாவட்டங்கள் எப்படி உருவாச்சுன்னா, சென்னையில் இருக்கிற பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற பத்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஐந்து மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க. இந்த இருபத்தெட்டு தொகுதிகளுக்கு பதினாலு மாவட்ட செயலாளர்கள், அதாவது ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். இந்த விஷயத்தை தமிழ்நாடு முழுக்க எடுத்துட்டு போயிட்டா, தமிழ்நாடு முழுக்க அதிமுகவும் நூத்தி பதினேழு மாவட்டங்களா பிரிச்சுட்டா, இனிமே வந்து கட்சியை ஒருங்கிணைங்க, இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு குரல் இங்கே வரணும்னா அவங்களுக்கு வலிமை இருக்கணும்ல. அந்த முன்னாள் அமைச்சர்களினுடைய செல்வாக்கு அவங்களுக்கு ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளை குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமாவும் edappadi palanisamy இதை பார்க்கிறார். அவர் சொல்றது, ஒரு மாவட்ட செயலாளருக்கு ரெண்டு தொகுதியை கொடுத்தோம்னா அவங்க அங்கே அங்கே வந்து ஃபோக்கஸ்டாக வேலை பார்ப்பாங்க, அது வந்து கட்சிக்கு பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க போகிறோம். ஒரு மாவட்ட செயலாளருக்கு ரெண்டு தொகுதி அப்படிங்கும்போது ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு தொகுதியை வெற்றி பெற வச்சாலும் மெஜாரிட்டிக்கான இடத்தை நோக்கி சீக்கிரம் நகர்ந்துடலாம் அப்படிங்கிறதும் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமியினுடைய நோக்கமாக இருக்குது. ஆனால் இதற்கான எதிர்ப்பு குரல்களும் கட்சிக்குள்ளே இருக்குது. அவங்க சொல்றது என்னன்னா, சென்னைக்கு வந்து ஒன்பது மாவட்ட செயலாளர்கள், திருவள்ளூருக்கு ஐந்து மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி அதிமுக நகர்ந்துருச்சு. அது வெற்றி பெற்றுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதிமுகவுக்குள்ள இருந்தே வைக்கப்படுது. சென்னையில் இருக்கிற பதினெட்டு தொகுதி, திருவள்ளூர்ல இருக்கிற பத்து தொகுதி, இதுல அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல. ஒட்டு மொத்தமா திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் அதை ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் நியமிச்சு அவங்களால ஜெயிக்க முடிஞ்சதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சில பேரால் எழுப்பப்படுது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இரண்டு நோக்கங்கள். ஒன்று, ஒருங்கிணைவு அப்படின்ற எழுற குரல்களை வந்து அவர் தடுத்தாகணும். அதே மாதிரி இந்த இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற விஷயத்தையும் செயல்படுத்தி ஆகணும். இதுல எடப்பாடி பழனிசாமிக்கு கடந்த காலத்துல உறுதுணையா இருந்த நிறைய முன்னாள் அமைச்சர்களே இப்போ இந்த ஒருங்கிணைவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்துக்கு ஆதரவா இருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. குறிப்பா எஸ்பி வேலுமணி அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த முறை கே பி முனுசாமி மட்டும்தான் ஸ்ட்ராங்காக ஹோல்டாக நிற்கிறார், அவரை மட்டும் வச்சு இந்த விஷயத்தை அவரால் பண்ணிட முடியுமா அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த இரண்டு சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறதும் எஸ்பி வேலுமணிக்கும் சி வி சண்முகத்துக்கும் அவங்க மேலே விடுக்கப்படுற நேரடி தாக்குதல், இதையும் வந்து அவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க? இந்த இரண்டு விஷயங்களுமே கிட்டத்தட்ட அவங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு யாரெல்லாம் பக்கபலமாக இருந்து அவரை ஒற்றை தலைமை அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தி அதிமுக பொதுச் செயலாளர் நாற்காலியில உட்கார வச்சாங்களோ அவங்களே இப்போ அவருக்கு எதிரான ஒரு நிலையை எடுத்திருக்காங்க. இதை edappadi palanisamy எப்படி சமாளிக்க போறார்? அதிமுக செயற்குழு கூட்டம் எப்படி நடக்க போகுது? இன்னும் வந்து ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த செயற்குழு கூட்டம் கூடிரும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.